நாம் ஒருவரும் தோல்வியின்றி வெற்றி பெற முடியாது என்பார்கள். ஆனால் தாமஸ் எடிசன் அதை வாழ்ந்து காட்டிய மனிதர். மின்விளக்கின் ஒளி இன்று உலகம் முழுவதையும் பிரகாசமாக்குகிறது. ஆனால் அந்த ஒளியின் பின்னால் எத்தனை ஆயிரம் தோல்விகள் இருக்கிறது தெரியுமா? எடிசன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். பள்ளியில் ஆசிரியர்கள் அவரை மந்த புத்தி என்று கூறினர். ஆனால் அவரது தாய், என் மகன் மந்தன் அல்ல, விசாரணை சிந்தனை கொண்டவன் என்று நம்பினார். அந்த நம்பிக்கையே எடிசனின் வாழ்வின் அடித்தளமானது. அவருக்கு விஞ்ஞானம் மீது பேரார்வம். வீட்டில் சிறிய ஆய்வகத்தை உருவாக்கி தினமும் பரிசோதனைகள் செய்தார். பல முறை வெடிப்பு, 1000 முறை தோல்வியடைந்தார். ஆனால் அவர் சொன்னார், நான் தோல்வியடைந்ததில்லை, வேலை செய்யாத அவரை வெற்றியாளனாக மாற்றியது. அந்த ஒரே ஒளிவிளக்கு உலகை மாற்றியது. இன்று நம் வீட்டில் எரியும் ஒளி அந்த மனிதனின் ஒளிவிழி. எடிசனின் பெயர் வெற்றி என்பதற்கே இணையாகிவிட்டது. என்பது முடிவல்ல, தொடக்கம். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கு ஒரு